விநாயகர் சதுர்த்தி 21 இலை பூஜை சிறப்பு. விநாயகர் பெருமானுக்கு 21 வகையான பத்திர இலைகள் வைத்து செய்யப்படும் பூஜை மிகப்பெரிய புண்ணியத்தை வழங்கும். ஒவ்வொரு இலைக்கும் தனித்தன்மையான பலன்கள் உண்டு. 21 இலைகள் மற்றும் அவற்றின் பலன்கள். 1. அக்கு இலை தர்மம் வளர்ச்சி பெறும். 2. கரிசலாங்கண்ணி செல்வ வளம் கிடைக்கும். 3. வில்வ இலை விரும்பிய காரியங்கள் நிறைவேறும். 4. அருகம்புல் புனர்ஜென்மம் இல்லாமல் விடுதலை. 5. ஆவாரம் கல்வி அறிவு வளரும். 6. ஊமத்தை அகந்தை சுயநலம் நீங்கும். 7. வன்னி இலை நல்ல வீடும் வசதியும் கிடைக்கும். 8. மண்ணி இலை முகம் பொலிவு மனம் தெளிவு. 9. நாயூர்வி முகத்தில் தேஜம் ஒளிவீச்சு அதிகரிக்கும். 10. கண்டங்காத்திரி துணிவு தைரியம் கிடைக்கும். 11. அரளி இலை வாழ்க்கை தடைகள் நீங்கும். 12. நாட்டுச் சோலை இலை கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பு. 13. எருக்கு இலை கருவில் உள்ள குழந்தைக்கு ஆரோக்கியம். 14. மருதம் இலை வம்சம் விருத்தியடையும். 15. விஷ்ணுகிரந்தி கூர்மையான புத்திசாலித்தனம் கிடைக்கும். 16. மாதுளை இலை புகழும் கீர்த்தியும் பெறுவீர். 17. தேவதாரம் மன உறுதி தாங்கும் சக்தி அதிகரிக்கும். 18. அரசமரம் இலை உயர்ந்த பதவி அதிகாரம் கிடைக்கும். 19. ஜாதி மல்லி இலை நிறைய சொத்து செல்வம் சேரும். 20. தாழம்பு இலை செல்வ வளம் பெருகும். 21. அகத்திக்கீரை கடன் சுமைகள் நீங்கும். இன்னும் பல ஆன்மீக தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.